Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானம் என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். புதிய ஒரு மாதத்துக்குள்ள ஆண்டவர் நம்மை நடத்தி வந்திருக்கிறார். அதற்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். கடந்து போன இரண்டு மாதங்கள் ஆண்டவருடைய கரம் நம்மோடு கூட இருந்ததை பல சூழ்நிலைகளிலே நம்மால் உணர முடிந்தது. யாபேசு ஆண்டவரிடத்தில், உம் கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு விலக்கி காத்து கொள்ளும் என்று மன்றாடினார். ஆண்டவருடைய கரம் நம்மோடு இருந்தால்தான் தீமைகளை மேற்கொள்ள முடியும். தீமை ஒருபோதும் நம்மை மேற்கொள்ளாது. அன்று கர்த்தருடைய கரம் யோசேப்போடு இருந்ததினாலே அவன் செய்கிற ஒவ்வொன்றும் வாய்த்தது என்பதை குறிப்பு அடையாளங்களால் கண்டுகொண்ட யோசேப்பின் வீட்டு தலைவன் யோசேப்பை வேலைக்காரர்களுக்கெல்லாம் தலைவனாக வைத்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, புதிய மாதத்தில் ஆண்டவராகிய தேவன் உங்களை சகலவித நன்மைகளாலும் சகலவித ஆசீர்வாதங்களாலும் நிரப்புவாராக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். அவர் சகலவித ஆறுதலின் தேவன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஏதோ ஒரு காரணத்தினால இன்றைக்கு நீங்கள் ஆறுதலை இழந்து காணப்படுகிறீர்கள், ஆறுதல் இல்லாமல் தவிக்கிறீர்கள். விசாரிப்பாரற்ற சீயோனே, தள்ளுண்ட என் பிள்ளையே, நான் உன் காயங்களை ஆற்றுவேன், நான் உனக்கு நலம் நல்குவேன் என்று ஆண்டவர் எரேமியா தீர்க்க தரிசன நூல் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆகவே நீங்கள் எதை இழந்து ஆறுதல் இல்லாமல் இருக்கிறீர்களோ அந்த இடத்துல உங்களுக்கு தேவன் உலகம் கொடுக்க முடியாத சமாதானத்தை தந்து உங்களை ஆறுதல் படுத்துவாராக. வேதத்துல பெண்கள் தங்கள் பிள்ளைகளை சாக கொடுத்ததினாலே அவர்கள் ஆறுதலின்றி இருந்தார்கள் என்று எரேமியா தீர்க்க தரிசன நூலிலே எழுதப்பட்டிருக்கிறது. அந்த காரியம் ஏரோதின் காலத்திலே இயேசு பிறந்த சில வருடங்களுக்குள்ளாக நடந்தது. இயேசுவை கண்டுபிடிக்க முடியாததினாலே ரெண்டு வயதுக்குட்பட்ட ஆண் குழந்தைகளையெல்லாம் எருசலேமிலே கொன்றார்கள். அந்த நாட்களிலே அநேக பேர் மரணத்தின் நிமித்தம், தங்களுடைய பிள்ளைகளை சாக கொடுத்தது நிமித்தம் ஆறுதலின்றி காணப்பட்டார்களாம். ஆண்டவர் மார்த்தா மரியாளுக்கு ஆறுதல் சொல்ல பிரியமானவர்களே ஒரு அற்புதம் செய்ய கடந்து வந்தது போல உங்களுக்கும் ஆண்டவர் உங்கள் இருதயத்திற்கு சமாதானம் உண்டாகும்படி, ஆறுதல் உண்டாகும்படி அவர் உங்களை நடத்துவார். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள், நிலைகுலைந்து போகாதிருங்கள். தெய்வம் நம்முடைய வாழ்க்கையில சில தீமைகளை அனுமதிக்கிறார் என்றால் அதை நாம் ஆண்டவரிடத்துல எதிர்கேள்வி கேட்காமல் அவரிடத்துல யோபுவை போல கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார் என்கிறதான மனநிலையோடு கூட காணப்படுங்கள். ஆண்டவர் அவரை சார்ந்து நிற்கும் போது நிச்சயமாகவே ஒரு குறையில்லாதபடி அவர் உங்களை நடத்துவார். இந்த மாதத்துக்குரிய இறை வாக்கு பிரியமானவர்களே, எஸ்ஆய் மன்னிக்கவும் யோவேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தின் கடைசி பகுதி, என் மக்கள் ஒருபோதும் நிந்தைக்கு உள்ளாக மாட்டார்கள், அதாவது என் மக்கள் வெட்கப்பட்டு போக மாட்டார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. வேதத்தில் இதற்கு சரியாய் உங்களுக்கு விளக்கம் சொல்ல வேண்டும் என்றால், பாபிலோன் தேசத்துல நாடு கடத்தப்பட்ட மக்கள் கொஞ்ச காலத்துக்கு பிறகு அந்த தேசத்துல சுதந்திரமாய் வாழும்படி அந்த ராஜா அந்த யூத ஜனங்களுக்கு பிரியமானவர்களை இரக்கம் பாராட்டினான். அப்படி இரக்கம் பாராட்டினதினாலே மொர்தெகாய் ராஜாவின் அரண்மனையில வேலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றுக்கொண்டான். அவனுக்கு ஒரு பழக்கம் இருந்தது. நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்கும் என்று. அதே போல தன் தேசத்துல வாழ்ந்த காலத்திலும் அந்நிய தேசத்துல சிறைபிடிக்கப்பட்டு கொண்டு போன காலத்திலும் அவன் தேவனுக்கு முதலிடம் கொடுக்கிறவனாய் காணப்பட்டான். ஏன் எங்களுக்கு இந்த சிறையிருப்பு? பக்தியாய் வாழக்கூடிய, பரிசுத்தமாய் வாழக்கூடிய, தூய இருதயத்தோடு தேவனை தேடக்கூடிய, இடைவிடாமல் தேவனிடத்துல ஜெபிக்கிற எங்களுக்கு ஏன் இப்படிப்பட்ட அடிமைத்தன வாழ்க்கை என்று கூட அவன் சிந்திக்கவில்லை. அந்த துன்பத்தின் பாதையிலும் ஆண்டவருக்கு தன் தன்னால் முடிந்த வரைக்கும் துதி ஆராதனைகளை செலுத்தி தேவ நியாய பிரமாணத்தின்படி நடப்பதற்கு அவன் கருத்தாய் காணப்பட்டான். அந்த தேசத்துல மொர்தோக்காய் மொர்தோக்காய் அந்த வீட்டில் அந்த ராஜ அரண்மனையில் வாயில் காப்பாளர்களோடு இருந்தான். அந்த தேசத்து ராஜா ஆமான் என்கிற ஒரு துஷ்டமனை மனுஷனை நல்லவன் என்று நினைத்து அவனுக்கு பதவி உயர்வுகளை கொடுத்து மேன்மைப்படுத்தினான். அவனை எல்லா மனுஷர்களும் கனப்படுத்த வேண்டும் என்று ராஜா சட்டமிட்டான், சட்டம் இயற்றினான். அதனால அவன் எப்போதெல்லாம் அரண்மனைக்கு வருகிறானோ போகிறானோ அந்த நேரமெல்லாம் அங்கே இருக்கிற ஒவ்வொரு வேலைக்காரர்களும் அவனை கண்டதும் அவனுக்கு முன்பாய் சாஷ்டாங்கமாய் விழுந்து அவனை வணங்க வேண்டும். அந்த தேசத்துல அடிமையாய் இருந்த மனுஷன் மொர்தோக்காய் ராஜ கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் இருந்தான். அது அகங்காரம் கொண்டு அல்ல, வீண் பெருமை கொண்டல்ல, தேவனை மாத்திரம்தான் தொழுது கொள்ள வேண்டும் என்று அவன் அறிந்திருந்தான். அதனால் சாத்தான், என்னை நீர் தெண்டனிட்டு வணங்கினால் இந்த உலக மேன்மையெல்லாம் உமக்கு கொடுப்பேன் என்று பிசாசு இயேசுடத்துல சொன்னபோது, உன் கடவுளாகிய ஆண்டவரை மாத்திரமே தொழுது கொள்ள வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறதே என்று சொன்னார். யூதர்கள் தேவனை முழு இருதயத்தோடு தேடக்கூடியவர்கள், தொழக்கூடியவர்கள். எந்த மனுஷனையோ விக்கிரகங்களையோ அவர்கள் வணங்குகிறவர்கள் அல்ல. அதனால தான் மூன்று வாலிபர்கள் ஆஹ் பெரிய பொற்சிலையை வணங்க சொன்னபோது அவங்க வணங்காததுக்கு காரணமே அதுதான். உயிருள்ள தேவன் ஒவ்வொரு நாளும் எங்களை நடத்துகிற விதத்தை நாங்க அறிந்த பிறகு எந்த ஒரு வார்த்தைக்கும் பதில் கொடுக்காத விக்கிரகத்துக்கும் முன்னால நான் ஏன் நின்று தொழுது கொள்ள வேண்டும் என்று வைராக்கியம் பாராட்டினார்கள்.
அதே போலதான் மொர்தெகாய் எந்த மனுஷனை அப்படி தாழ விழுந்து வணங்குகிற பழக்கம் இல்லை. அதனால ஆமானுக்கு தனிப்பட்ட விதத்துல மொர்தெகாய் மேல ஒரு விரோதம் உண்டானது. மொர்தெகாயை அழிப்பது லேசான காரியம். ஆகவே மொர்தெகாயின் இனத்தையும் அழிக்க வேண்டும் என்று சொல்லி அவன் ராஜாவிடத்திலிருந்து அனுமதி பெற்று முழு பாபிலோன் தேசத்துல இருக்கிற யூதர்களை கொன்று குவிப்பதற்கு அவன் நாட்களை ஏற்படுத்தினான், சட்டத்தை இயற்றினான். ஆனாலும் பிரியமானவர்களே, வேதத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, மொர்தெகாய் மேல உள்ள கோபம் அவனுக்கு குறையாததுனால தன் வீட்டுக்கு முன்னால ஒரு பெரிய ஐம்பது முழ உயரத்துல ஒரு தூக்கு மரத்தை நாட்டி அதுல மொர்தெகாயை கொண்டு வந்து தூக்கிலிட வேண்டும் என்று ராஜாவிடத்துல அனுமதி பெறும்படி கடந்து வந்தான். ஆனால் அந்த ராத்திரியில ராஜாவுக்கு தூக்கம் வராததுனால பழைய புஸ்தகங்களை எடுத்து படிக்கும்போது ஒரு காலத்துல தன்னுடைய உயிருக்கு தீங்கு விளைவிக்க நினைத்த ரெண்டு பேருடைய சதி திட்டங்களை மொர்தெகாய் வெளிப்படுத்தி அதனால ராஜா சதி திட்டத்திலிருந்து தப்பித்தார் என்பதை எழுதப்பட்டிருந்தது. அதற்காக ராஜா என்ன கைமாறு கொடுத்தீர்கள் என்று கேட்டார். மொர்தெகாய்க்கு யாரு என்ன கைமாறும் கொடுக்கவே இல்லை. அப்பதான் வெளியில நிற்கிறது யார் என்று கேட்டான். மொர்தெகாயை கொலை செய்வதற்கு அனுமதி கேட்கும்படி ஆமான் வந்து நிற்கிறான். ஆனா வந்தவங்களுக்கு சரியா தெரியாததுனால ஆமான் நிற்கிறார் என்று சொன்னார். ஆமானை அழைத்து வாருங்கள் என்று. இதை தான் கவனிக்க போகிறோம். ஆமானோ ராஜாவிடத்திலிருந்து அனுமதி கேட்டு மொர்தெகாய யூத மனுஷனை, பக்தியாய் வாழ்ந்த மனுஷனை தூக்கிலிட அனுமதி கேட்க வந்திருக்கிறான். அந்த ராத்திரியில ராஜாவுக்கு தூக்கம் வராத ஒரு சூழ்நிலை. அவனோ புஸ்தகத்தை எடுத்து வாசித்த போது மொர்தெகாய் செய்த நல்ல செயல்கள் அந்த நேரத்தில் வெளிப்படுகிறது. ஆகவே அந்த ஆமானை பார்த்து, ராஜா ஒரு மனிதனை கனப்படுத்த நினைத்தால் அவனுக்கு என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்று கேட்டான். ஆமானோ தன் உள்ளத்துக்குள்ள ராஜா என்னை தான் கனப்படுத்த நினைக்கிறார் என்று நினைத்து கொண்டு, ராஜா கனப்படுத்த நினைக்கிற மனுஷனுக்கு ராஜ வஸ்திரம் தரித்து ராஜ கிரீடத்தை வைத்து ராஜா பிரயாணப்பட்டு போகிற கோவேறு கழுதையின் மீது அவரை ஏற்றி அவருக்கு முன்னால ஐம்பது பேர் ஓடுகிறவர்களாய் சத்தமிட்டு கொண்டு ராஜா கனப்படுத்துகிற மனுஷனுக்கு இவ்விதமாய் செய்யப்படும் என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னார்.
ராஜாவோ நீ சொன்ன பிரகாரம் ஒன்றும் குறையாதபடி வாயில் காப்பாளனாயிருக்கிற மொர்தெகாய்க்கு இதையெல்லாம் செய் அப்படின்னாரு. ஆமான் சற்று எதிர்பார்க்கவே இல்லை. ஆமானோ மொர்தெகாயை கொலை செய்வதற்கு அனுமதி கேட்க வந்த மனுஷன். ஆனா இங்கே என்ன நடக்கிறது? ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், என் மக்கள் ஒருபோதும் நிந்தைக்குள்ளாக மாட்டார்கள், வெட்கப்பட்டு போக மாட்டார்கள் என்று. அதுதான் அங்க நடந்தது. ஆமான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆகவே மொர்தெகாய்க்கு முன்னால தலை குனிந்து அவனுக்கு ராஜ வஸ்திரம் தரிப்பித்து அவனுக்கு தலையில ராஜ கிரீடம் வைத்து அவனை கழுதை கோவேறு கழுதையின் மேல உட்கார வைத்து அவனுக்கு முன்பாக அன்ப ஐம்பது பேரை ஓட செய்து அந்த ஐம்பது பேருக்கு முன்னால இந்த ஆமான் கத்திக்கொண்டே போனான். முழு பாபிலோனில் உள்ள முக்கியமான நகரங்களுக்குள்ள கடந்து போனான். ராஜா கனப்படுத்த நினைக்கிற மனுஷர்களுக்கு இப்படியெல்லாம் செய்யப்படும் என்று. அதற்கு பிறகு வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, எஸ்தர் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்துல, அவன் தலை குனிந்து தலைக்கு முக்காடிட்டு கொண்டு வெட்கப்பட்டு புலம்பிக் கொண்டு ஆமான் தன் வீட்டுக்கு துக்கத்தோட வந்தானா. வேதத்துல பிரியமானவர்களே தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது, ஆமானை கொலை செய்ய துணிகரம் கொண்டு வந்தவன் தலை குனிந்து வெட்கப்பட்டு போனான். அந்நிய தேசத்து மனுஷனாகிய மொர்தெகாய் அந்த தேசத்துல ஆண்டவருடைய கிருபையினால உயர்த்தப்பட்டார். அவரை வெட்கப்படுத்த ஒரு மனுஷனால முடியவே இல்லை. என் என் ஜனம் நிந்தைக்குள்ளாக மாட்டார்கள் என்று வாக்கு பண்ணின பிரகாரம் ஆண்டவராகிய தேவன் சத்துருவின் கையிலிருந்து மொர்தெகாயை விடுவித்தது மாத்திரமல்ல, சத்துரு அழிந்து போகும்படி, அந்த சத்துரு பூமியில் இராதபடி அழிந்து போகும்படி, அவன் வெட்கப்பட்டு போகும்படி கர்த்தர் கிரியை செய்தார். இந்த மாசத்துல ஆண்டவராகிய தேவன் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் அதுதான். நீங்கள் இந்த மாதத்துல எந்த மனுஷனுக்கு முன்னாலேயும் வெட்கப்பட்டு போகாதபடி, துக்கப்பட்டு நிற்காதபடி, ஆஹ் நிந்தைக்குள்ளாகாதபடி ஆண்டவராகிய தேவன் உங்களை நடத்துவார். சுருக்கம் ஒரு சம்பவத்தை சொல்லி நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். வேதாகமத்துல தள்ளுபடி புஸ்தகங்கள் ஏழு இருக்கிறது. அதோடு கூட விடுபட்ட சில அதிகாரங்களும் சேர்க்கப்பட்டிருக்கிறது. அப்படி இணை திருமுகத்துல இரண்டு பழைய ஏற்பாட்டுல தானியேலின் இரண்டாம் அதிகாரத்தில் சுசன்னா என்கிற ஒரு பெண்ணின் அழகில் மயங்கின நீதி தலைவர்கள், நியாயாதிபதிகள், அதாவது நீதிபதிகள் ரெண்டு பேர் அவளை அடைய வேண்டும் என்று சொல்லி பலவிதத்துல திட்டமிட்டார்கள். அது முடியாமல் போன போது அவள் ஒருவனோடு படுத்து கிடந்ததை நாங்கள் பார்த்தோம் என்று பொய் சாட்சி சொல்லி அவளுக்கு மரண தண்டனை விதித்தார்கள்.
அவள் வேதத்தை எழுதப்பட்டிருக்கிற வேதத்துல இணை திருமுகத்துல தானியேல் இரண்டாம் அதிகாரத்தில் அவள் ஆண்டவரை பார்த்து அழுதாளாம். ஆண்டவரே, மரண தண்டனையை நான் பெரிதாய் நினைக்கவில்லை, ஆனா இந்த மரண தண்டனையினால என் மேல விழுந்த பழி அது உண்மை என்று இந்த உலகம் நம்பும். என் கணவனும் என்னுடைய பிள்ளைகளும் என்னுடைய உறவினர்களும் என்னை நம்புகிறார்கள். ஆனா அவங்க இனி என்ன நினைப்பார்கள்? மனுஷருக்கு முன்பாக எப்படி தலை நிமிர்ந்து நடக்குவார் நடப்பார்கள்? ஆகவே நீர் இந்த மரண கண்ணியிலிருந்து என்னை விடுதலையாக்கி நான் உண்மையுள்ளவள், பரிசுத்தத்தை விரும்பக்கூடியவள், கர்த்தருடைய நியமத்தின்படி நடக்கிறவள் என்பதை அநியாயமாய் எனக்கு தீர்ப்பிட்டவர்களும் இந்த தீர்ப்பை கேட்டவர்களும் அறியும்படி ஒரு அற்புதம் செய்யுங்கள் என்று ஜெபித்தாள். அவளை கொலைகளத்துக்கு இழுத்து கொண்டு போனார்கள். அவளுக்கு பின்னால அவருடைய கணவரும் பிள்ளைகளும் உறவினர்களும் அழுது கொண்டு போனார்கள். காரணம், அநியாயமாய் அவள் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறாள். இப்படிப்பட்ட பாவத்தை செய்யக்கூடியவள் அல்ல சூசன்னா என்கிற ஒரு நற்சாட்சியாய் அவள் வாழ்ந்திருக்கிறாள். அப்பதான் அந்த இடத்துல இருந்த தானியேலுக்கு ஆண்டவர் ஒரு உணர்த்தலை கொடுத்தார். சத்தமிட்டு தானியேல் சொன்னார், குற்றமற்ற இரத்தத்தை இவர்கள் சிந்த போகிறார்கள், இந்த பழி என் மேல விழாதபடி நான் இந்த மகளுக்கு நீதி கிடைக்க விரும்புகிறேன் என்று சொன்னார். உடனே எல்லாரும் வந்து என்ன சொல்ல விரும்புகிறாய் என்று கேட்டார். அந்த அவள் மீது குற்றம் சாட்டின நீதிபதிகளை தனித்தனியாய் விசாரிக்க வேண்டும் என்று சொன்னார். தனித்தனியாய் விசாரித்த போது அதை ஜனங்கள் கேட்டுக் கொண்டிருந்தார்கள். ரெண்டு பேரும் வார்த்தைகளை மாறி மாறி பேசினார்கள். ஆகவே சூசன்னா தவறு செய்யவில்லை என்பதையும் இவர்கள் பொய்யாய் சூசன்னா மேல குற்றம் சாட்டி அவளை அழிக்க நினைக்கிறார்கள் என்பதையும் ஜனங்கள் அறிந்து கொண்டார்கள். ஆகவே கடைசி நிமிஷத்துல சூசன்னாவை நிரபராதி என்றும் சூசன்னாவுக்கு அநியாயமான தீர்ப்பு செய்தவர்கள் பாவி என்று சொல்லி குற்றவாளிகள் என்று சொல்லி அந்த நீதிபதிகளை கல்லறிந்து கொன்றார்கள். ஒருபோது நீதி பிரியமானவர்களே, நீதியோடு நாம் நடக்கும் போது இந்த உலகம் நம்மளை நம்பாமல் போனாலும், நம்மை வெறுத்தாலும் பகைத்தால் நமக்கு எதிராக பேசினாலும் கர்த்தராகிய தேவன் நம்முடைய நீதியை அறிந்திருக்கிறார். நம்முடைய நீதியை வெளிச்சத்தை போலவும் நியாயத்தை பட்ட பகலை போல அவர் விளங்க செய்கிற கர்த்தர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவர் உங்கள் நீதியை விளங்க பண்ணுவார், உங்கள் நேர்மையை விளங்க பண்ணுவார். உங்க நேர்மைக்கும் நீதிக்கும் தக்கதான கைமாறு உங்களுக்கு கிடைக்கும்படி, சமாதானம் உண்டாகும்படி அவர் உங்களை நடத்துவார். எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, புதிய மாதத்தில் எங்களை நடத்தி வந்திருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த மாதத்தின் முப்பத்தி ஒரு நாட்கள் கர்த்தராகிய தேவன் எங்களை நடத்துவீராக. எந்த இடத்தில் நாங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி, மனுஷரால் நாங்கள் நிந்தைக்குள்ளாகாதபடி, அன்றாடம் தேவைகளை சந்தி, கடனை தீர்ப்பதற்கு வழிகளை திறந்துவிடும், லோன் கட்டுவதற்கு ஆண்டவரே தேவைகள் சந்திக்கப்படட்டும். எங்க வீட்டில் இருக்கிறவர்களுடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதி. பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுத்து இந்த மாதத்துல அவர்களை உயர்த்து. ஆண்டவருடைய நாமத்தினாலே எதிர்பார்க்கிற நன்மைகள் இந்த மாதத்தில் அவர்களுக்கு கடந்து வரட்டும். பிரயாணங்களிலே பாதுகாப்பு உண்டாகட்டும். மிகுந்த சமாதானத்தை கொடுத்து இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நடத்தும்படி இந்த ஒவ்வொரு குடும்பங்களையும் உம்முடைய கரத்துக்குள்ளே ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் பெயராலே ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. சமாதானம்.